साथियों,
நண்பர்களே,
जिस तरह
பெரிய ஆறுகள் தங்கள் கரைகளில் மனித நாகரிகங்களை வளர்த்தது போல
नदियों के किनारे मानव, उसी तरह संघ के किनारे भी और संघ की यात्रा में भी सैकड़ों जीवन पुष्पित पल्लवित हुए हैं।
ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் எண்ணற்ற மக்களை வளர்த்து வளப்படுத்தியுள்ளது.
जैसे एक नदी जिन रास्तों से बहती है, उन क्षेत्रों को, वहां की भूमि,
ஒரு நதி எவ்வாறு தான் செல்லும் வழியில் உள்ள நிலம், கிராமங்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை வளர்க்கின்றதோ, வலிமையாக்குகின்றதோ, அதுபோல
वहां के गांवों सुजलाम सुफलाम और से समृद्ध, ऐसे ही संघ ने इस देश के हर क्षेत्र,
ஆர்.எஸ்.எஸும் இந்திய சமூகத்தின் ஒவ்வொரு துறையையும் நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் வளர்த்தது.
समाज के हर आयाम को समृद्ध किया। यह अविरल का फल है
இது நிலையான அர்ப்பணிப்பு மற்றும் சக்தி வாய்ந்த தேசிய நீரோட்டத்தின் விளைவாகும்.
राष्ट्र प्रवाह का। साथियों,
நண்பர்களே, பல நீரோடைகளாக பிரிந்து
एक नदी धाराओं में खुद को प्रकट करती है। हर धारा अलग अलग क्षेत्रों को पोषण करती है।
பல்வேறு பகுதிகளை வளர்க்கும் ஒரு நதியைப் போல
संघ की यात्रा भी ऐसी ही है। संघ के अलग अलग संगठन भी जीवन के हर पक्ष से लेकर राष्ट्र
கல்வி, விவசாயம், சமூக நலன், பழங்குடியினர் மேம்பாடு,
शिक्षा हो,
பெண்களுக்கு அதிகாரமளித்தல்,
आदिवासी सशक्तिकरण हो, कला हो, हमारा श्रमिक भाई बहनों, तमाम जीवन के सभी क्षेत्रों में संघ निरंतर कार्य
கலை மற்றும் அறிவியல் மற்றும் தொழிலாளர் துறை போன்ற வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் தேசிய சேவையில் ஈடுபட்டுள்ளது.
और इस यात्रा की भी एक विशेषता रही।
பல நீரோடைகளாக பிரிந்து பல்வேறு பகுதிகளை வளர்க்கும் ஒரு நதியைப் போல அதன் பல்வேறு துணை அமைப்புகளுடன் நடைபோடும் சங்கத்தின் பயணம் இதை பிரதிபலிக்கிறது.
संघ की एक धारा अनेक धारा तो बनी, मल्टीप्लाई तो होती गई, लेकिन उनमें कभी
சங்கம் பல நீரோடைகளாக விரிவடைந்த போதிலும் அவர்களுக்குள் ஒருபோதும் ஒரு பிளவு இருந்ததில்லை.
विभाजन नहीं हुआ। हर धारा का विविध क्षेत्र में काम करने वाले संगठन का उद्देश्य एक ही है,
ஒவ்வொரு நீரோடையும் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் ஒவ்வொரு அமைப்பும் ஒரே நோக்கத்தையும் உணர்வையும் பகிர்ந்து கொள்கின்றன.
भाव एक ही है,
அந்த உணர்வு என்னவென்றால் தேசம் முதலில் என்பதாகும்.
राष्ट्र प्रथम, Nation first.